எல்லாரும் கேட்டிருந்தீங்க Home Tour கேட்டு. இதான் எங்கள் நீ ஆசீர்வாதமாக இருப்பா இந்த வசன சிட் அவுட். சிட் அவுட்னா நம்ம வந்து welcome my home. இந்த சைடில் வந்து கிச்சன் வந்து கேட்டிருந்தீங்க, இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட், இதோட ரேட்லாம் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து பாத்ரூம். இது வந்து இதில் சூப்பரான ஒரு விஷயம் நான் காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கேட்டிருந்தீங்க Home Tour கேட்டு. இதான் எங்கள் வீடோட ஃப்ரண்ட் வியூ பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் வியூ. அதில் ஒருத்தங்க கேட்டிருந்தீங்க, கதவை வந்து காமிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, பார்த்துக்கோங்க. அவங்க கேட்டது வந்து இந்த வசனத்துக்காக, நீ ஆசீர்வாதமாக இருப்பா இந்த வசனத்துக்காக கேட்டிருந்தீங்க. இதான் ஃப்ரண்ட் டோர் பார்த்துக்கோங்க. அப்புறம் இதான் படி. இது வந்து சிட் அவுட். சிட் அவுட்னா நம்ம வந்து சிட்டியில் வந்து சிட் அவுட் சொல்லுவோம். இங்கே வந்து திருநை, நம்ம எல்லாரும் உட்காந்து பேசுகிறதுக்கு இதான் சிட் அவுட் குட்டியா. ஓகே ஃப்ரெண்ட், வீட்டுக்குள்ளே போய் இப்போ பார்க்கலாம். ஓகே வாங்க, welcome welcome my home. First உள்ளே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து கிச்சன். நம்ம வந்து பால் காய்க்கும் போது இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நாங்கள் அடுப்பு எல்லாமே செட் பண்ணி வச்சிட்டோம். கிச்சன் இது வந்து கிச்சனுக்கு மேலே வந்து டோர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் கபோர்ட். நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட், இதோட ரேட்லாம் கேட்டிருந்தீங்க. நான் லாஸ்ட்டாக வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து நம்மளுக்கு வந்து டோர், நம்மளுக்கு வந்து பாய் தலகாணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்காக ஃபுல்லாமே இந்த டோர் பண்ணிட்டோம். ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து குட்டியாக ஒரு ஷோகேஸ் மாதிரி, ஃப்ரண்டில் வந்து டிவி வைக்கிறதுக்கு குட்டியாக ஒரு ஷோகேஸ். அதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே சொன்னேன், என்னோட ஹஸ்பண்டோட பாட்டி சொல்லியிருந்தேன்ல, அவங்க இந்த பாட்டி தான் என்னோட ஹஸ்பண்ட் வந்து வளர்த்தது. அதுக்கப்புறம் அப்படிங்க வாங்க, இது வந்து என்னோட அத்தை மாமா, அதாவது மாமனார் மாமியார். அத்தை வந்து சின்ன வயசுலேயே, ஹஸ்பண்ட் சின்ன வயசுலேயே இருக்கும்போது இறந்துட்டாங்க. அதான் பாட்டி வந்து வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பாத்ரூம். இது வந்து பாத்ரூம். அதுக்கப்புறம் இப்போ வீடோட சுற்றி வியூ பார்த்துக்கோங்க. ஒரே ரூம் தான், சுற்றி பார்த்துக்கோங்க, ஒரே ரூம். இது வந்து நான் எதுக்காக இப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னா, நாங்கள் வர்றது வந்து ஒரே ஒரு நாள் தான் வருவோம். அதாவது இன்னும் மே மாதம் அடுத்த மாதம் வரப்போகுது அசனம். எங்களுக்கு ஒரே நாள் வருவோம். எல்லாரும் வர்றவங்க ஃபுல்லாக ஒரே இடத்துல நாங்கள் தங்கிட்டு காலையில் அப்படியே எழுந்துச்சி கிளம்பிடுவோம் ஊருக்கு. அதனால வேணும் அப்படிங்கிறதுனால தான் இப்படி ஒரே ரூமாக கட்டணும். இதை நம்ம மறிச்சு மறிச்சு கட்டியிருக்கலாம், ஆனால் வேண்டாம், ஒரே இடத்துல எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கட்டியிருக்கோம். அப்புறம் சிம்பிளாக வால் சீலிங் பண்ணியிருக்கோம்.
நம்மளுக்கு சொந்த ஊரில் ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறதுனால எங்களோட ஆசைப்படி சூப்பராக ஒரே ரூமாக கட்டிட்டோம். இதோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு கேட்டீங்க. 500 ஸ்கொயர் ஃபீட். இதோட ஸ்கொயர் ஃபீட் 500. அது ஒரே ரூமாக எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அது வேறு சீட்டு நம்ம ஃப்ரண்டில் போட்டிருக்கோம். நம்ம உட்காந்து பேசிக்கலாம், அந்த மாதிரி ஃப்ரண்டில் போட்டிருக்கோம். அப்புறம் இதோட ரேட் கேட்டீங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 10 லேக்ஸ் வந்துச்சு, அதாவது வீட்டுக்கு மட்டும். நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டு, அப்புறம் காம்பவுண்டு, அப்புறம் போரு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 லேக்ஸ் வந்துச்சு. எங்களோட விருப்பப்படி சூப்பராக இப்படி கட்டியாச்சு. இதில் சூப்பரான ஒரு விஷயம் நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இங்கேருந்தே நம்ம இயற்கையை வந்து ரசிச்சுக்கலாம். பக்கத்தில் வந்து தோட்டம். இப்படி ஜன்னல் திறந்து விட்டா போதும், காற்று சூப்பராக அங்கேருந்து வரும். நல்ல ஒரு வியூ பாயிண்ட். இதில் வந்து பக்கத்துலேயே வந்து தோட்டம் இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். அதுவும் ஒன் டே ஸ்டே பண்ணும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும். நம்மளுக்கு வந்து இது ஒரு வில்லா மாதிரி. இது நம்மளுக்கு வந்து வீடுங்கிறத விட வில்லா மாதிரி நம்ம வந்து தங்கி இருக்கிறதுக்கு, பசங்க எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிறதுக்கு சூப்பராக பிளான் பண்ணி கட்டினது. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.